வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. 10 வருடங்களுக்கு பிறகு காமெடியனாக திரும்பும் santhanam, சம்பளத்தில் வைத்த டிமாண்ட். வாங்க விரிவா பார்க்கலாம். வடிவேலு இல்லாத வெற்றிடத்தை santhanam நிரப்பி வந்தார். அவருடைய காமெடி ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல நடிச்சா நான் ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்னு ஹீரோவா களம் இறங்கிட்டாரு. அவ்வாறு santhanam ஹீரோவா நடித்த படங்களும் நல்ல வரவேற்பை பெற தொடங்கியது. இப்போதும் தொடர்ந்து ஹீரோவாக நடித்து வரும் santhanam 10 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் காமெடியனா ரீஎன்ட்ரி கொடுக்கிறாரு. தேசிங்கு பெரியசாமி இயக்கத்துல simbuவின் 49வது படத்துல காமெடியனாக santhanam நடிக்க இருக்காரு. simbuவும் santhanamமும் நீண்ட கால நண்பர்களாக இருந்து வராங்க. இவர்களின் காமெடி பல படங்கள்ல நல்லா ஒர்க் அவுட் ஆகி இருந்தது. அந்த வகையில simbuவுக்காக காமெடி கதாபாத்திரத்துல நடிக்க santhanam ஒப்புக்கொண்டிருக்காரு. ஆனா இந்த படத்துல நடிக்க 13 கோடி சம்பளம் கேட்டிருக்காரு. தயாரிப்பாளரும் இதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டாராம். அதோடு மட்டும் இல்லாம 7 கோடி ரூபாய் அட்வான்ஸ் தொகையை santhanamத்திடம் கொடுத்துட்டாங்க. டிடி ரிட்டர்ன்ஸ் படத்தின் கதாநாயகனாக நடித்த நிலையில அதற்கு 5 கோடி தான் சம்பளமே வாங்கியிருந்தாரு santhanam. ஆனால் இப்போது காமெடி கதாபாத்திரத்தில் நடிக்கவே 13 கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு santhanam. இந்த படத்தின் மூலம் மீண்டும் நிறைய படங்களில் santhanamத்திற்கு காமெடி வாய்ப்புகள் வர இருக்குது. ஆனா santhanam அதை ஏற்றுக்கொள்வாரா மாட்டாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.